சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது தலைநகர் டெல்லி விவசாயிகளால். விவசாயிகள்னா 1 2 இல்லைங்க, வெயிட் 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 நில்லுங்க. பல லட்சம் விவசாயிகள், ஒருத்தர் ரெண்டு பேர்ல பல லட்சக்கணக்கான விவசாயிகளால். அந்த காட்சியை பார்க்கும்போது எனக்கு சொல்லும் போதே புல்லரிக்குது. அப்படியே அந்த என்ன சொல்றது, ஈகிள் வியூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா ட்ரோன் ஷாட்டை பார்த்தீங்கன்னா, நான் வீடியோஸ் இருக்குது உங்களுக்கு காட்டுறேன். பிரம்மாண்டமான படம் மாதிரி ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருக்குது. பாகுபலி படம், இந்த பொன்னியின் செல்வன் படம்லாம் அவ்வளோ இங்கேருந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் டிராக்டர். பீதியினுடைய உச்சத்தில் இருக்கிறார் மோடி. ஆனால் இந்த உண்மை, எல்லா உண்மைகளையும் இன்றைக்கு ஊடகங்கள் மறைத்து கொண்டிருக்கின்றன. டெல்லி முழுக்க விவசாயிகளின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய போராட்டம் இந்திய சுதந்திர வரலாற்றில். அத்தனையையும் இந்த ஊடகங்கள் மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உண்மையை உறக்கச் சொல்லுகிறது இந்த காணொளி. இந்த நிலைமை நீடித்தால் 300 சீட்லாம் இல்லை, 30 சீட்டு பாஜகவுக்கு தேருமாங்கிற அளவுக்கு இன்னைக்கு பீதியில் இருக்கிறார் மோடி. முழுமையான வீடியோவிற்குள் செல்வோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். டெல்லி விவசாயிகள் போராட்டம், அந்த டிராக்டர், அதை தடுக்கிறதுக்கு பெரிய பெரிய ஆணியெல்லாம் நடுரோட்டில் வச்சதுன்னு எல்லாவற்றையும் விஷுவலாக வீடியோவோட இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது செந்தில் வேல் வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். இது உங்களுடைய சேனல், உங்களுடைய சேனல். எஸ். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள் எல்லாருக்கும் இதை பரிந்துரைங்க. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. <clears throat> ஏதோ ஜஸ்ட் லைக் இன்னொரு சேனல் இது அப்படின்னு நினைக்காதீங்க. பெருத்த போராட்டத்துக்கு மத்தியில் களத்தில் நிற்கிறோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். நாளைக்கு டெல்லியில் ஒரு பெரிய போராட்டம், விவசாயிகள் போராட்டம். அதற்காக இன்றே கிளம்பி விட்டார்கள் இந்தியா முழுவதும். குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், இன்னும் சொல்லப்போனால் டெல்லியில் சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள், டெல்லியில் இருக்கக்கூடிய விவசாயிகள், மத்திய பிரதேசம், இப்படி இந்தியாவின் வடமாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டுமல்லாமல் கர்நாடகா, தெலுங்கானாலேருந்துலாம் ஏகப்பட்ட விவசாயிகள் எல்லோரும் டெல்லியை நோக்கி படையெடுக்கிறார்கள். இதில் வந்து பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் போன்ற டெல்லிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் பல, எனக்கு உள்ளபடியே இப்போ அந்த விஷுவலாக நான் பார்த்தேன், எனக்கே புல் அரிச்சிடுச்சுங்க. டிராக்டர், அவ்வளவு டிராக்டர்ஸ் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் டிராக்டரில் டெல்லியை நோக்கி அணிதிரளுகிறார்கள். ரைட். இந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கு மோடி என்னெல்லாம் செய்கிறார் தெரியுமா? டீசல் கொடுக்காதீங்க டிராக்டருக்கு அப்படின்னு பெட்ரோல் பங்குக்கெல்லாம் உத்தரவு போட்டிருக்காங்க. 10 லிட்டருக்கு மேலே டீசல் யாருக்கும் கொடுக்காதீங்க, 10 லிட்டர் மட்டும்தான் பெட்ரோல். அவங்க யார் பெட்ரோல் பங்குக்கு வரக்கூடிய விவசாயிகளுடைய டிராக்டருக்கு 10 லிட்டருக்கு மேலே டீசல் அலோடு கிடையாது. அப்புறம் இதையும் தாண்டி நீங்கள் போராட்டத்தில் பங்கெடுத்தால் உங்கள் மீது அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
இப்படி ஏராளமான மிரட்டல்கள், அதை தாண்டி இன்றைக்கு அணிவகுக்கிறார்கள் விவசாயிகள். முதல்ல நீங்கள் ஒரு விஷுவல் பாருங்கள். இந்த விஷுவல் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிற விஷுவலில் பெரிய பெரிய பேரிகார்ட்ஸ், சிமெண்ட்டு, அந்த சிமெண்ட்டு இதை கொண்டு வந்து தடைகளை கொண்டு வந்து வச்சு அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, முள், அந்த இது ஆணியை கொண்டு வந்து வரிசையாக அதில் அடித்து, அந்த சிமெண்ட் ஸ்லாப்ஸில் அடித்து அதை ரோடு ஃபுல்லாக வச்சு ரோடு பிளாக்கு, ரோடு முழுக்க முழுக்க நிப்பாட்டிட்டாங்க. போக்குவரத்தே தடை, டெல்லிக்குள்ளே எந்த வாகனமும் வர முடியாது. அப்படி இன்றைக்கி டெல்லியை தனிமைப்படுத்தி இருக்கிறது பாஜக அரசு, மோடி அரசு. ஆனால் இந்த விவசாயிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த சைடில் டிராக்டர் தானே கீழே இறக்கிடலாம், இறக்கி அடித்து ஏற்றி இன்றைக்கி டெல்லிக்கு வந்துருக்கிறாங்க. நீங்கள் ஒரு விஷுவல் இருக்குது, அந்த விஷுவலை நீங்கள் முதல்ல பாருங்கள். அட்டி பிரித்து எடுக்கிறாங்களா? இப்படி வந்து இந்த விவசாயிகள் இன்றைக்கு எல்லா மட்டத்திலும் அதை நோக்கி வர தொடங்கியிருக்கிறாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அது தொடர்பான காட்சிகளையும் நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அப்படியே பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஆணிகளை எல்லாம் அட்டிக்கு பார்த்தாங்க, அதை தாண்டி என்ன செஞ்சுருக்கிறாங்க விவசாயிகள். அப்படி இன்னும் நாளைக்கு தான் போராட்டம். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இது இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய விவசாயிகள். டெல்லியில் இப்பொழுதே ஏராளமான விவசாயிகள் என்ன செய்து விட்டார்கள், கூடிவிட்டார்கள். 1-2 பேரில் ஏராளமான விவசாயிகள் டெல்லியில் கூடிவிட்டார்கள். அப்போ பல லட்சக்கணக்கான விவசாயிகள் இன்றைக்கு டெல்லியில் நாளை கூட இருக்கிறார்கள். இன்றே இப்பொழுதே பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் டெல்லிக்குள்ளே வந்தாச்சு. கர்நாடகாவில இருந்து, தெலுங்கானாவிலிருந்து, தென்னிந்தியாவிலிருந்து ஒரு பெரும் விவசாயிகள் கிளம்பி ட்ரெயினில் எங்கே போகிறாங்க, டெல்லிக்கு போகிறாங்க. அந்த ஃபோட்டோ நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோ விஷுவல் பார்க்கலாம், உங்களுக்கு தெரியும். அந்த விவசாயிகளை எல்லாம் மத்திய பிரதேசத்தில் தடுத்து நிறுத்தி மத்திய பிரதேச காவல்துறை அவர்களை டெல்லிக்கு போகடாமல் தடுக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஜனநாயக நாட்டில் உங்களுக்கு என்ன விவசாயிகளை பார்த்து அவ்வளோ பயம்? விவசாயிகள் ஹே மேஹே ஆஹோ ஓஹோ அப்படிலாம் பிரதமர் பேசுகிறாரே, நான் என்ன கேட்குறேன், இந்த விவசாயிகள் என்ன தீவிரவாதியா, பயங்கரவாதியா? இந்த நாட்டினுடைய மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய விவசாயிகள் தானே. ஜெய் ஜவான் ஜெய் கிசான்லாம் பேசுகிறீங்கல்ல, ஏன் பயம்? ஏனென்றால் அங்கே அணிதிரளப்போவது ஒன்று ரெண்டல்ல. உளவுத்துறையினுடைய தகவல் என்ன தெரியுமா தமிழ் சொந்தங்களே? ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும், பஞ்சாபிலிருந்தும், உத்தரப்பிரதேசத்திலிருந்தும், ஹரியானாவிலிருந்தும், ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் 14 முதல் ஹையஸ்ட் எவ்வளோ தெரியுமா, 25 லட்சம் பேர் ஒரு மாநிலத்தில். நான் சொல்கிறது உங்களுக்கு நம்புறது கஷ்டமாக இருக்கும், ஃபேக்ட். உளவுத்துறையினுடைய இந்த தகவலை கேட்டு ஆடி போயிடுச்சு ஒன்றிய அரசு. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் 10 லட்சம், 12 லட்சம், 13 லட்சம், 15 லட்சம், ஹையஸ்ட் 25 லட்சம் வரைக்கும் விவசாயிகள் அணி திரண்டு டெல்லியை நோக்கி போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் டெல்லி என்ன ஆகும்னு நீங்கள் யோசிங்க.
டெல்லி முழுக்க விவசாயிகளுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்படும். தேர்தல் இன்னும் சில மாதங்களில் வர இருக்கக்கூடிய நிலையில இந்த விவசாயிகளுடைய மாபெரும் போராட்டம் இந்த மோடி சர்க்காரை இந்தியாவிலிருந்து ஓட ஓட விரட்டும். ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா, மோடி அரசு வந்து 10 வருஷம் ஆச்சு. இந்த 10 வருஷத்தில் மோடி வந்து வச்சது தான் சட்டம், வச்சது தான் நியாயம், எதையும் பின்வாங்க மாட்டார், அவர் ஒரு புள்ளியை மாற்ற மாட்டார், ஒரு கமாவை மாற்ற மாட்டார்லாம் சொன்னாங்க. மோடியை முதன் முதலில் தோல்வியுறச் செய்து மோடியை புறமுதுகிட்டு ஓடச் செய்தவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த மண்ணினுடைய விவசாயிகள். அவங்க தான் இந்த வேளாண் சட்ட திருத்தம் அதை எதிர்த்து அவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க டெல்லியில். கடைசி வரைக்கும் பிரதமர் போய் பார்க்கல, எந்த அமைச்சர்களும் அவங்கள என்னான்னு கூட கண்டுக்கல. ஆனால் கடும் பனியிலும் வெயிலிலும் மழையிலும் அந்த விவசாயிகள் அங்கேயே இருந்து போராடினார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் அதில் இறந்து போனார்கள். ஆயினும் அந்த உறுதி மோடி அரசு அவர்களிடம் தோற்று போனது. அதனால் வேற வழி இல்லாமல் வேளாண் சட்ட திருத்தத்தை உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு முன்பாக திரும்ப பெற்றது இந்த அரசு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அண்ணாமலை சொன்னார், ஒரு புள்ளி ஒரு கமா மாற்ற முடியாதுன்னாரு. ஆனால் வேளாண் சட்ட திருத்தத்தையே திரும்ப பெற்றது இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் சொன்னார், விவசாயிகளுக்கு இந்த சட்டம் எவ்வளவு பயனளிக்கக்கூடியது, பலனளிக்கக்கூடியது என்று அவர்களுக்கு புரிய வைப்பதில் இந்த அரசு தோற்றுவிட்டதுன்னாரு. அதனால் அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் நீங்கள் தோத்தீங்க. இப்போ என்ன போராட்டம்? இப்போ ஏன் சார் போராட்டம்? இப்போ எதுக்கு சார்? இப்போ ஏன் சார் டெல்லி எத்தனை லட்சம் பேர் சுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், அவர்கள் சில கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அந்த கோரிக்கைகள் ரொம்ப முக்கியமானது. என்ன கோரிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கலர் கலராக ரீல் சுற்றுனாங்க, ஞாபகம் இருக்கா? மோடி வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, பாஜக ஆட்சிக்கு வந்தால் விளை பொருட்கள், உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களுக்கு 2 மடங்கு விலையை உத்தரவாதப்படுத்துவோம். MS Swaminathan கமிட்டியினுடைய அறிக்கை. உற்பத்தி செலவு, ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறதுக்கு ஒரு காய்கறியோ, ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு இப்போ நெல் எடுத்துக்கங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 100 ரூபாய் செலவாகுது அப்படின்னா 200 ரூபாய் கொடுத்து அந்த நெல் அவரிடமிருந்து வாங்கப்படும். யார்கிட்டருந்து? விவசாயிடமிருந்து. 100 ரூபாய் உற்பத்தி செலவுனா 100 ரூபாய் லாபம். அப்போ அது வந்து MS Swaminathan committee கொடுத்த அறிக்கை. இதை நாங்கள் உறுதிப்படுத்துவோம், செயல்படுத்துவோம் என்று இந்த அரசு மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மோடி வந்து உத்தரவாதம் கொடுத்தார். ஆனால் அதை இந்த நிமிஷம் வரைக்கும் செயல்படுத்தலை. உத்தரப்பிரதேசத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சர், இணையமைச்சர், அவருடைய மகன் 4 அப்பாவி விவசாயிகளை காரை விட்டு அடித்து ஏற்றி கொன்னா அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆச்சு. அது தொடர்பான வீடியோஸ்.
ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த ஒன்றிய உள்துறை இணையமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டுமா இல்லையா? இல்லை. அப்போ இதெல்லாம் கோரிக்கை, இதெல்லாம் விவசாயிகளுடைய கோரிக்கை. நூற்றுக்கணக்கான பேர் அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தில் இறந்து போனார்கள். அவருடைய குடும்பத்தினருக்கு அரசு வேலை வழங்க வலியுறுத்தி குறைந்தபட்ச ஆதார விலை, எதுக்கு? உற்பத்தி பொருட்களுக்கு, விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு விவசாயிகள் அங்கே பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நிச்சயமாக ஏன் ஊடகங்கள் இதை மறைக்கிறது அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? ஊடகங்கள் இதை இன்றைக்கு வெளிப்படுத்தினால் மிகப்பெரிய அளவுக்கு பாஜகவிற்கு பின்னடைவு ஏற்படும். பாஜக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது என்பதே ஒரு இமாலய கேள்விக்குறியாக மாறும். இன்னைக்கு என்ன பண்றாங்க? டெல்லி முழுவதும் 144 தடை, 144 தடை சட்டம் போட்டாச்சு டெல்லியில். உச்சகட்ட பதட்டத்தில் இருக்குது டெல்லி. நீங்கள் கூடியிருக்கக்கூடிய விவசாயிகள் இப்பயே உள்ள அவ்வளோ பேர் போயிட்டாங்க. இதை எல்லாவற்றையும் பார்த்து இன்றைக்கு அரண்டு மிரண்டு போய் இருக்கிறது இந்த பாஜக அரசு. பனி கொற்ற பனியில் அவ்வளோ விவசாயிகள். இது எல்லாம் ரெண்டே ரெண்டை தான் உணர்த்துகிறது. ரெண்டே ரெண்டு. இந்த அரசினுடைய முடிவுரை எழுதப்படுகிறது. இந்த அரசுக்கு இனி மக்கள் அதிகாரத்தை வழங்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இவங்க ஏமாத்துறாங்க. வட மாநிலங்களில், வட இந்தியாவில் மக்களின் ஆதரவு பாஜகவுக்கு தான் இருக்கிறது. பாஜக நிச்சயம் வெற்றி பெறும், பாஜக ஒரு வலிமையான சக்தி என்பது போன்ற ஒரு போலி தோற்றத்தை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் பதிய வைக்கிறார்கள், நம்ப வைக்கிறார்கள். பீகாரில் நேற்று அவ்வளோ பெரிய போராட்டம், ஆசிரியர்கள் எல்லாம் கையில் தீப்பந்தம் ஏறி பெரும் போராட்டம். தென்னிந்தியா முற்று முழுவதுமாக பாஜகவிற்கு எதிராக இருக்கிறது. வட இந்தியாவில் விவசாயிகள் அனைவரும் பாஜகவிற்கு எதிராக அணிதிரண்டு விட்டார்கள். இனி பாஜக வெல்ல போகுது என்பது மிகப்பெரிய இமாலய கேள்விக்குறி. ஏன் நான் திருப்பி சொல்றேன்னா, இவங்க ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் என்று சொல்வார்கள். அந்த ஜெய் ஜவான்னா இராணுவ வீரர்கள் வாழ்கன்னு. அந்த இராணுவ வீரர்களும் இவங்க வாழ வைக்கல. இராணுவ வீரர்கள் 44 வீரர்கள் புல்வாமாவில் அநியாயமாக பயங்கரவாதிகளுக்கு பலியானார்கள் மோடி அரசினுடைய தவறான கொள்கைகளால். சொன்னது யார்? செந்தில் வேலா? இல்லை, சத்யபால் மாலிக், அந்த மாநிலத்துடைய ஆளுநராக இருந்தவர் சொன்னார். அப்போ இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஜெய் கிஷான் விவசாயிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. எனவே இன்றைக்கு இந்த விவசாய போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்திருக்கிறது. டெல்லியில் 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது.
விவசாயிகள் டெல்லியை நோக்கி செல்லும் விவசாயிகள் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தப்பட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்படுகிறார்கள். இவை அனைத்தையும் தாண்டி டெல்லியை நோக்கி அணியணியாய் சாரி சாரியாய் விவசாயிகள் அணி திரள்கிறார்கள். இந்த உண்மையை ஊடகங்கள் மறைத்து கொண்டிருக்கின்றன. ஊடகங்கள் மறைக்கும் இந்த உண்மையை நாம் உரக்கச் சொல்லுவோம், மக்களிடம் எடுத்துச் சொல்லுவோம். அது நம்முடைய கடமை. எனவே நீங்கள் என்னுடைய மற்ற வீடியோஸை பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, அது எவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்க்குறீங்களோ சேர்க்கலையோ தெரியாது. தமிழ் கேள்வி சொந்தங்களே, நான் கையெடுத்து வணங்கி கேட்கிறேன், இந்த வீடியோவை நீங்கள் எல்லா மக்களிடம் கொண்டு போய் சேருங்க, எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா ஊடகங்கள் மறைக்கின்ற உண்மை இது. இது தமிழ் கேள்விக்கு வியூவர்ஸ் வரணுங்கிறதுக்காக, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறதுக்காக கூட அல்ல. அதை தாண்டி இந்த செய்தி நாடு முழுவதும் திக்கட்டும் பரவட்டும். ஒரு பெரும் புரட்சி, விவசாய புரட்சி இந்த நாட்டில் வெடித்திருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு யார் சொல்வது? நாம் சொல்லுவோம். நீங்களும் இது ஒரு அறப்போராட்டம். இந்த அறப்போராட்டத்தில் நான் பேசியிருக்கிறேன். நான் என்னுடைய பங்களிப்பை நான் காணொலிகளை திரட்டி, செய்திகளை திரட்டி உங்கள் மத்தியில் வைக்கிறேன். நீங்களும் இந்த அறப்போராட்டத்தில் பங்கெடுங்கள். தமிழ் கேள்விக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் 5,20,000 பேர் இருக்கிறீங்க இல்லையா? 5,20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் எனில் இந்த காணொலி எவ்வளோ பேர்கிட்ட போய் சேரணும், எவ்வளோ பார்வையாளர்களை பெற வேண்டும்? விவசாய போராட்டம் நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்காம போயிட்டீங்கன்னா, நீங்கள் இதை கொண்டு போய் சேர்க்காம போயிட்டீங்கன்னா நாளைக்கு நாட்டை யார் காப்பாற்றுறது? அப்புறம் நாடு ஐயோ காப்பாற்ற முடியல பாருங்கள், திருப்பி பாஜக வந்துருச்சு. நீங்கள் எல்லாரும் களமிறங்கி தான் ஆகணும். இது ஒரு பெரும் போர். இந்த போராட்டத்தில் நீங்களும் முன் வரிசையில் நின்று களமாடுங்கள். இது போன்ற செய்திகளை மக்களிடம் எடுத்துச் செல்லுங்கள். அதுதான் இந்த போராட்டத்தில் நீங்கள் பங்கெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்று சொல்லி உங்களை அழைக்கின்றேன். இந்த காணொலியை நாடு முழுவதும் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.